தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று ஆவணி மாத பிறப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு எட்டு நாற்பத்தி ஏழு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய பகவான் வந்து நமக்கு நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு அவர் சஞ்சாரம் செய்கிறார். அஞ்சுல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேதுவோட தான் இருக்கிறார். பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இன்றைய நாளும் அமைகிறது. இன்று மாத பிறப்பாக இருப்பின் மேலும் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சிம்ம ராசிக்கு சென்று ஆஹ் இன்று ஞாயிற்றுக்கிழமையும் வேற. ஸோ அவரினுடைய இந்த வாரத்தில் சூரியனினுடைய இந்த பெயர்ச்சியும் மாத பெயர்ச்சியுமாக இருப்பதனால் மேஷ ராசி அன்பர்கள் பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரித்துக் கொள்ளலாம். இன்றைய நாளில் தயிர் சாதம் அன்ன அன்னதானம் செய்து ஏழு தீபங்கள் நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வணங்க உடம்பில் இருக்கக்கூடிய ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு இது நல்ல நிவர்த்தியாக அமைகிறது. பெண்களுக்கும் இன்றைய நாள் குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். அவ்வப்போது இன்று வருகை தரக்கூடிய உறவினர்களால் குடும்பத்தில் சின்ன சலசலப்பு வந்து போகும். நான்காம் இடத்திற்கு சென்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதனால் சகோதர சகோதரிகளின் உறவுகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் நல்ல தன லாபத்தை கொடுக்கும். புதிய வேலை முயற்சி மற்றும் இடமாற்றங்கள், வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று ஆலோசனைகளை கேட்பதோ அல்லது முடிவெடுப்பதோ உங்களுக்கு நல்ல முடிவாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இன்று சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள், சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சற்று தூக்கமின்மை இருக்கலாம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல அலைச்சல்களும் இருக்கும், செலவுகளும் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மாத பிறப்பாக இருப்பதனால் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் கேதுவுடன். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய நல்ல ஒரு சுகபோகங்கள் கூடியிருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். விருந்து உண்ணுதல் மற்றும் நண்பர்களை சந்திப்பது இன்றைய நாளில் மனதிற்கு நல்ல ஒரு இதமான சில சம்பவங்கள் இடம்பெறுவது ஒரு மன ஆறுதலை தரும். காதலர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஏற்றதாகவே அமைகிறது. பழைய நட்புகளை சந்திப்பது மற்றும் பழைய காதலர்களை சந்திப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு மன ஆறுதலையும் மற்றும் மாலை நேரத்தில் ஒரு சில சம்பவங்கள் இன்று உங்கள் குடும்பத்தில் நடைபெறுவது திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருப்பது ஒரு பெரிய பலமாக அமைகிறது. இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய இந்த சூரிய பகவானின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப பகை இன்றைய நாளில் தீரும். சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படும். பல காலமாகவே குடும்பத்தில் பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகள் இன்றைய நாளில் மீண்டும் குடும்பத்துடன் இணைவது உங்களுக்கு ஆழ்ந்த மகிழ்ச்சியை தரலாம். இன்று கடகராசி நேயர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது இன்று உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். அது சம்பந்தப்பட்ட இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் உங்களினுடைய இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய சம்பவங்களாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்வது பலவிதமான குழப்பங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ராசியிலேயே இருக்கக்கூடிய கேது பகவானும் மற்றும் சூரியனுடன் சேர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது விசேஷம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்கனவே எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக சனி பகவான் இருப்பதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே வரலாம். அல்லது தந்தையின் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன குறைகள் வந்து போகலாம். சிம்மராசி நேயர்கள் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று விநாயகரை பிரார்த்தனை செய்து விநாயகரை வேண்டி வணங்க உங்களினுடைய மனக்குறைகளும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். சற்று தூக்கமின்மையை கொடுப்பார் சூரிய பகவான். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்லேசங்களை அவ்வப்போது கொடுத்து வரும்.
இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடன் இருந்து மற்றும் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்கள் கடன் தீர்க்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்று உங்களினுடைய நண்பர்களோ அல்லது சகோதர சகோதரிகளோ முன்வருவார்கள். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளும் இன்றைய நாளில் பிறரின் தலையீட்டினால் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவும் அமையும். கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். புதிய நண்பர்களால் சமீபத்தில் ஏற்பட்ட நட்புகளால் உங்களுக்கு வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புதிய வேலை தேடுவது மற்றும் வேலையில் சேருவது அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன விஷயங்களுக்காக கணவன் மனைவியிடையே சின்ன வாக்குவாதங்களோ அல்லது போராட்டங்களோ இருக்கலாம். இது மாலை நேரத்தில் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமையான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் ஒரு நல்ல மன நிம்மதியையும் பார்க்கலாம். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இன்று பேசி தீர்க்கலாம். குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் எட்டாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்க காதலர்களுக்கு இன்று சற்று வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நண்பர்களிடத்தில் பேசியோ அல்லது உறவினர்களிடத்தில் ஆலோசனைகளை கேட்டோ குடும்ப பிரச்சனையை தீர்க்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று ராகு பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பத்தை கொடுக்கும். சூரியனின் மாற்றமானது ஏழாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏழாம் இடத்தில் சூரியன், எட்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் இரண்டாம் இடத்தில் சனி பகவான். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பக்காரக்கன் குரு ஐந்தாம் இடத்தில் நமக்கு பலமாக இருப்பதனால் தனஸ்தானம் மற்றும் குடும்பம் இரண்டுமே உங்களுக்கு ஒரு மனதில் பயமில்லாத தன்மையை கொடுக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது.
ராசியில் சனி பகவானும் மூன்றாம் இடத்தில் சந்திரனும் அமர்ந்திருப்பதனால் இன்று வருவாய் ஈட்டக்கூடிய நாளாக இருக்கும். ஆவணி மாத பிறப்பான இன்று சூரிய பகவான் கேதுவுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் சஞ்சாரம். பண வருவாய்க்கான நல்ல ஒரு சந்தர்ப்பங்களும் அமையும். வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் அனைத்துமே இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவெடுக்கலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாகவே அமைகிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.